கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நான்கு கிரக பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? இந்த நான்கு கிரக பயிற்சி கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இந்த நான்கு கிரக பயிற்சியில் மிக மோசமாக உங்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்றால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும்னா, பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். இந்த குரு பகவானோட சுக்கிரன் இருந்து உயிரெடுத்தார். அவர் ரெண்டு ஒன்பது கூடியவர். அந்த குரு பகவானை விட்டு சுக்கிர பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு வந்து எங்க வந்துட்டார்? இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். ஒன்பதாம் வீட்டுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். யாரு கூட? சந்திரனுடைய வீட்டுக்கு வந்துட்டார். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானத்திலே சுக்கிர பகவான் வரும்பொழுது லாபங்களை அள்ளி தருகிறார். பன்னிரெண்டாம் வீட்டிலே யார் இருக்கார்? உங்களுக்கு சூரிய பகவான் இருக்கிறார். சூரிய நாராயண சுவாமி இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் வந்து ஆட்சி பெற்று புதனோடு சேர்ந்திருக்கிறார். ரொம்ப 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 ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்? ஒன்று பத்துக்குடைய புத பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே சூரியனோடு சேர்ந்திருக்கிறார், சேர்ந்து மறைந்து விட்டார். அதே நேரத்திலே பனிரெண்டு கூடியவன் ஆட்சி பெற்று விட்டான் விரயஸ்தானாத்து. அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி விரயம் வருதுன்னே தெரியாது. அண்ணே சாயந்தரமா நமக்கு ஃபங்க்ஷன் இருக்குனே. என்ன ஃபங்க்ஷனு? அண்ணே நம்ம சித்தப்பா பொண்ணுக்கு, அம்மாவுக்கு, தங்கச்சிக்கு, பாட்டிக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு முறை, தூரத்து முறை, அவங்களுக்கு இன்றைக்கி ரிசப்ஷன்னு. சரி அதானே நம்ம போய் ஒரு மொய் மட்டும் செஞ்சுட்டு வந்துடலாம். ஏய் யாருன்னே தெரில, இவ்வளோ தூரத்து ரிலேஷனுக்கு நான் ஏன்டா மொய் சொன்னேன்? விழாவில் தலைமை விருந்தினர் உங்கள் பேர் தானே போட்டிருக்காங்க, ஒரு பத்து ரூபா கூட மொய் செய்யலைன்னா நல்லா இருக்காதுன்னு என்ன கேட்டு போடுங்கடா அப்படின்னு யாருன்னே தெரியாதவனுக்கெல்லாம் போய் மொய் மொய்ச்சிட்டு வருவீங்க. இது வந்து என்னன்னா, ஒரு பொது பொதுவில் இருக்கீங்க, கூப்பிட்டு அடுத்ததாக நமது ராம்ஜி அவர்கள் சிறப்பித்து பேசுவார், ரொம்ப சந்தோஷம். பேசிட்டு சும்மா வந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதையே கிடையாது. நீங்கள் ஏதாவது டொனேஷன் கொடுக்கணும். இது என்னன்னா இப்படி தான் செலவு வரும். செலவு அப்படிங்கிறது என்னன்னா உங்கள் வளர்ச்சி தான், உங்களுடைய புகழ் தான், இருந்தாலும் அதுக்கு அந்த நேரத்தில் காசு இருக்கணும். அதான் விஷயம். அது அந்த மாதிரி ஒரு டைட்னஸ். என்ன நான் விழாக்கு வரலையா, வந்தால் ஒரு பொன்னாடையாவது போத்தி மேலே மரியாதையாவது பண்ணும், ஒரு பத்து ரூபாயா செலவாகும். அது சங்கம் கொஞ்சம் டைட்டில் போகுது. என்ன இது கடலே வற்றி போச்சுன்னா ஊருக்கெல்லாம் பிரச்சனைனா உங்கள்கிட்ட வரும், உங்களுக்கே பிரச்சனைனா நாங்கள் யார்கிட்ட போகிறது? ஏன் ஏன்ப்பா அப்படிலாம் நினைக்கிறீங்க, என்கிட்ட காசு இல்லைப்பா. அந்த மாதிரிலாம் அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தெய்வ சோதனை, தர்ம சோதனை சொல்லுவாங்கல்ல, சத்திய சோதனை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சத்திய சோதனை. பத்தாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய புத பகவான் வக்கரமாகும் பொழுது ஆஃபீஸில் தேவையில்லாத டென்ஷன்லாம் ஆஃபீஸில் வந்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத டென்ஷன். நான் ஏன் இதில் இன்வால்வ் ஆனேன்னு எனக்கே தெரியல சார். ஆஃபீஸில் நான் பாட்டுக்கு இருந்தேன் சார், நம்ம மேனேஜர் நமக்கு பண்ணுறதெல்லாம் ரைட்டாக தப்பான்னு சொல்லி என்னென்னமோ பேசி என் மன மண்டையை போட்டு குழப்பி இவன் வேலையை விட்டு போகிறதோ இல்லாமல் என்னையும் வேலையை விட்டு இழுத்துட்டு போயிட்டான் சார். நானும் இவனுக்காக ரெண்டு திட்டு திட்டினேன் சார். அந்த ஆளை அந்த ஆள் கடைசி இவனை மன்னிச்சிட்டான் சார், என்ன மன்னிக்க மாட்டேங்கிறான் சார். உங்களை யார் பேச சொன்னது? உங்களுக்கு ஏற்கனவே பத்தில் குரு.